Bigg Boss மூலமாக பாப்புலரான கப்புள்ஸ் தான் Amir அண்ட் Pavani. இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு மேரேஜ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் Amir அண்ட் Pavani அவங்களோட திருமணத்தில் எடுக்கப்பட்ட எல்லா பிக்சரையும் ஷேர் பண்ணி நியூ பிகினிங்ஸ் அப்படின்ற மாதிரி கேப்ஷனோட சில பிக்சர்ஸையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. Amir அண்ட் Pavani இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் மூலமாக தான் பாப்புலராக இருந்தாங்க. பிக் பாஸ் ஷோலேயே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமாவும் இவங்களோட காதல் கண்டினியூ ஆயிட்டு தான் இருந்துச்சு. மேலும் ஃபேன்ஸ் பலருமே சீக்கிரமா மேரேஜ் பண்ணிக்கோங்க, எப்போ மேரேஜ் பண்ணிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இதனால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் 20ஆம் தேதி எங்க ரெண்டு பேத்துக்கும் மேரேஜ் ஆக போகுது அப்படின்ற அஃபிஷியல் அப்டேட்டை கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கும் வெட்டிங் நடந்து முடிஞ்சிருந்தது. முன்னாடி பிரியங்காவால தான் இவங்களோட காதல் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்காவோட தலைமையில தான் எனக்கு திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி Amir Pavani ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ Amir Pavani ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி பிரியங்காவோட தலைமையில தான் இந்த திருமணமும் நடந்திருக்கு. பிரியங்கா தன்னோட ரெண்டாவது கணவரான வசி கூட சேர்ந்து தான் இந்த திருமணத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. மேலும் Amirக்கு இது முதல் திருமணம் அப்படின்னாலும் Pavaniக்கு இது ரெண்டாவது திருமணம் தான். இதுக்கு முன்னாடி பிரதீப் குமார் அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. சில காரணங்களால அவர் இறந்து போகவே இப்ப ரெண்டாவது முறையாக தான் Amirஐ மேரேஜ் பண்ணியிருக்காங்க. மேலும் Pavani இதுக்கு முன்னாடி நிறைய விஜய் டிவி ஷோஸ்ல கலந்துகிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலா சின்ன தம்பி அப்படின்ற சீரியல் மூலமா தான் பாப்புலரும் ஆயிருந்தாங்க. அதை தொடர்ந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா பிக் பாஸ் மூலமா தான் கம்பேக் கொடுத்திருந்தாங்க. பிக் பாஸ்ல கூட தன்னோட கணவரை பத்தி சில விஷயங்களை ஓப்பன் அப்பா பேசி அழுதிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் Amir கூட காதல் ஏற்பட்டு இப்ப ரெண்டு பேத்துக்கும் திருமணமும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ Amir அண்ட் Pavani இப்ப இருக்க மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே கப்புள்ஸ் ரெண்டு பேத்துக்கும் அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க.